இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, தமிழக அரசு கலெக்டர் ஆஃபீஸ் மூலமாக பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் தற்போது ஒரு 24 மாவட்டங்களுக்கு நேரடி பணி நியமன வேலைவாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா பல்வேறு அரசு துறைகளில் உள்ள பலவிதமான பதவிகளுக்கு காலி பணியிடங்கள் வந்து அறிவிச்சிருக்காங்க. கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் தமிழில் எழுத படிக்க தெரிஞ்சவங்க முதல் டிகிரி படிச்சிருக்கும் வரைக்கும் உங்களுடைய குவாலிஃபிகேஷன் தகுந்த மாதிரி பலவிதமான போஸ்டிங் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வீடியோவில் மாவட்ட வாரியாக நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸை நம்ம பிரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறது கிடையாது. ஸோ எல்லாமே நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணால் வீடியோ வந்து லென்த் ஆயிரும். ஸோ எந்தெந்த மாவட்டத்தில் இந்த நேரடி பணி நியமன வேலை பார்த்து அறிவிச்சிருக்காங்க, ஸோ அந்த மாவட்ட டீட்டெயில்ஸ் மட்டும் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். ஸோ எல்லா மாவட்டத்துக்கான நோட்டிஃபிகேஷன் லிங்க் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், அதில் போய் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. அரியலூர் மாவட்டத்தில் இந்த நேரடி பணி நியமன வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து வெளியிட்டிருக்காங்க. அதே போன்று பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர், அடுத்து கடலூர், அடுத்து தருமபுரி மாவட்டம், அடுத்து காஞ்சிபுரம் மாவட்டம், அடுத்து கன்னியாகுமரி மாவட்டம், அடுத்து கரூர் மாவட்டம், அடுத்து மதுரை மாவட்டம், அடுத்து நீலகிரி மாவட்டம், அடுத்து பெரம்பலூர் மாவட்டம், அடுத்து புதுக்கோட்டை மாவட்டம், அடுத்து சிவகங்கை மாவட்டம், அடுத்து சேலம் மாவட்டம், அடுத்து தஞ்சாவூர் மாவட்டம், தேனி மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டம், திருச்சிராப்பள்ளி மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டம், திருப்பூர் மாவட்டம், திருவண்ணாமலை மாவட்டம், விருதுநகர் மாவட்டம், தென்காசி மாவட்டம், செங்கல்பட்டு மாவட்டம். மொத்தம் தமிழகத்தில் தற்போது வரைக்கும் ஒரு 20க்கும் மேற்பட்ட மாவட்டங்களுக்கு நேரடி பணி நியமன வேலைவாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ எல்லா மாவட்டத்துக்கான நோட்டிஃபிகேஷன் லிங்க் பார்த்தீங்கன்னா வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருப்பேன். ஸோ அந்த லிங்கை டச் பண்ணி உங்களுடைய மாவட்டத்துக்குரிய நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணி உங்களுடைய கல்வி தகுதி விவரங்களுக்கு ஏற்றவாறு வேலைவாய்ப்பு வந்து அறிவிச்சிருந்தாங்கன்னா தகுதி உள்ளவங்க அப்ளை பண்ணிக்கோங்க.